இந்தியால சத்தமே இல்லாம ஃபாஸ்டா க்ரோ ஆகுற செக்டர் என்ன தெரியுமா? எக்கனாமிக் டைம்ஸ்ல ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. அதுல என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா, பியூட்டி ப்ராடக்ட்ஸ் உடைய இ காமர்ஸ் பிசினஸ் கிட்டத்தட்ட 39% வரைக்கும் growth record பண்ணிருக்காங்க. நாம எல்லாருக்குமே தெரியும், இந்தியால பியூட்டி ப்ராடக்ட்ஸ்க்கு பெரிய டிமாண்ட் இருக்கு. நைக்கா அவங்க ரிப்போர்ட்ஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மை யூஸ் பண்றதுனால 30% வரைக்கும் அவங்களுக்கு சேல்ஸ் ஆர்டர் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, 70% ஆஃப் the ஆர்டரை within a day or next டேக்குள்ள அவங்க டெலிவரியும் பண்ணியிருக்காங்க. இந்தியால சேல்ஸ் ஆகிற பியூட்டி ப்ராடக்ட்ஸ்ல மேக்கப் ப்ராடக்ட்ஸ் உடைய மார்க்கெட் ஷேர் 15.5% இருக்கு. ஸ்கின் கேர் ப்ராடக்ட் உடைய மார்க்கெட் ஷேர் 10.5% இருக்கு. ஸோ குளோபலி இந்த பியூட்டி ப்ராடக்ட்ஸ்க்கான மார்க்கெட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே தான் இருக்கு. மார்க்கெட்ல லாங் டேர்ம்க்கு இன்வெஸ்ட் பண்றவங்க இந்த பியூட்டி ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா, ஓவர் the பீரியட்ல நல்ல பெனிஃபிட்ஸ் அண்ட் ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மார்க்கெட் பத்தின ரெகுலர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேஜை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.